இந்த குரு பெயர்ச்சியும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா ஒரு நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு குரோத்தை கொடுக்கக்கூடியது இந்த கிரகங்கள் தான். ஏண்டாப்பா வாழ்க்கையை வாழ்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு கொடுக்கக்கூடிய கிரகங்களும் இந்த கிரகங்கள் தான். ஸோ இந்த யோகம், இந்த ரெண்டு கிரகங்களும் சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட ராசிக்குள்ளே ட்ராவல் ஆகும் பொழுதோ, இந்த ரெண்டு கிரகங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட கிரக பார்வையில் நட்சத்திரங்களில் சஞ்சாரம் செய்யும் பொழுது பெரிய யோகத்தை கொடுத்து விடும். அதில் இந்த குரு சுக்கிர ராஜயோகம்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ராகு குருவும் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நவபஞ்சம ராஜயோகம்னு சொல்லி சொல்லக்கூடியது. பொதுவாக வந்து ராகு வந்து ஒரு நிமிஷம் கொடுத்துட்டான் அப்படின்னா சடனில் கொடுத்துருவான். குரு கொடுத்துட்டார் அப்படின்னா அதனுடைய சுவாரஸ்யம் தெரிஞ்சு அதனுடைய அர்த்தம் தெரிஞ்சு கொடுப்பார். சனி அப்படி கிடையாது, அதனுடைய பின்விளைவுகள் முன் யோசனை எல்லாம் தெளிஞ்சு கொடுப்பார். இது அதில் இருக்கக்கூடிய விஷயம். இப்படி பலவிதமான யோகங்கள் ஜாதகத்தில் இருந்தாலுமே இந்த ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய குருராஜ நவபஞ்சம யோகம் வந்து ஒரு மிக முக்கியமான சில ராசிகளுக்கு வந்து நன்மையை கொடுக்க போகுது. அதில் வந்து பார்த்திங்கன்னா குரு பெயர்ச்சியானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினாலாம் தேதி இப்போ நடக்க போகுது. நல்லா திருக்கணிதம் எப்படி சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி வரும். ஸோ இந்த ரெண்டு பயிற்சிக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு நல்ல மாற்றத்தை முதல்ல கொடுக்குறது, நவபஞ்சம யோகமானது யாருக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குது அப்படின்னு எடுத்தோம்னா இதில் வந்து தொழில முன்னேற்றத்தையும் நல்ல மாற்றத்தையும் பெறக்கூடிய முதல் ராசியாக வரக்கூடியது கும்பராசியில் நுழைஞ்ச உடனே மிதுன ராசிக்குள் நுழையக்கூடிய அமைப்பாக குரு பகவான் வருவார். சுமார் ஐநூறு ராசியில், அதாவது இந்த ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு இது நடக்கக்கூடிய ஒரு யோகம். இது வந்து நல்ல உயர்வை காணக்கூடிய ஒரு யோகமாக முதல்ல வரக்கூடியது மகரம் தான். ஃபஸ்ட்டு திடீர் நிதி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, புதிய வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, பணிபுரிபவர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு, உத்தியோகம் எல்லாம் கண்டிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கு உண்டான உறவுகள் வலுவடையும். அதே போல் நிதி நிலைமை சிறப்பாக இருப்பதற்குண்டான ஒரு காலகட்டம். வியாபாரிகளுக்கு திடீர் லாபம், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் இவங்களுக்கு நல்லபடியாக சிறப்பாக நடக்க போகுது. அதே போல் அரசு தொடர்பான சம்மந்தப்பட்ட கான்ட்ராக்ட் எல்லாம் இவங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. அதே போல் நிதி நிலைமை சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பொதுவாக மகரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல உழைப்புக்குண்டான கிரகம். ஸோ இந்த மகரத்துக்கு உழைப்புக்குண்டான கிரகமாக வந்துருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்கு வந்து மிக முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா லாபாதிபதி, தனாதிபதி இவங்க வந்து மறையக்கூடாது, லக்னாதிபதி மறையக்கூடாது. இதில் மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்ன, யோகாதிபதிகள். ஸோ ஒரு ஜாதகத்தில் யோகாதிபதிகள் நல்லா இருந்துட்டாங்க அப்படின்னா பெரிய மாற்றத்தை கொடுத்துருவாங்க. ஸோ இவங்களுக்கு இந்த லக்னாதிபதியோ தசாபுக்தியோ தசாநாதனோ லாபாதிபதி தனஸ்தானாதிபதியெல்லாம் கெடக்கூடாது. இதெல்லாம் கெட்டெடுத்து அப்படின்னா கண்டிப்பாக இந்த பலன்கள் எல்லாம் அவங்களுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு அஞ்சு பர்சன்ட் தான். இதில் ஏதாவது ஒரு ரெண்டு கிரகம் நல்லா இருந்துச்சு, யோகாதிபதி நல்லா இருக்குது, தசாபுக்தி நல்லா இருக்குது, லக்னாதிபதி நல்லா இருக்குது, நடக்கிற தசை நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எயிட்டி பர்சன்ட் பலனை கண்டிப்பாக இவங்க மகர ராசிக்காரர்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கடுத்தது கும்பராசிக்காரர்கள். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா இது ஒரு இத்தனை நாளாக வந்து தூங்கிட்டு இருந்த ஒரு வாய்ப்புகள் எதுவுமே இல்லாமல் முன்னேற முடியாமல் உட்காந்துட்டு இருந்த ஆளுங்களுக்கெல்லாம் கும்பராசிக்காரர்களுக்கு இதுக்கு மேலே அந்த வாய்ப்புகள் திறக்கப்படக்கூடிய அமைப்பு. ஏன்னா ராகு வந்து முதல் வீட்டில் வரக்கூடிய ஒரு அமைப்பாக வரும். ஜென்மத்திலே ராகு கும்பத்தில் பொறுத்த வரைக்கும். மாணவர்கள் தேர்வில் வந்து நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி படிங்க. எப்பயுமே ராகு வந்துருச்சு அப்படின்னா சில விஷயங்களில் ஒழுக்கங்கள் தேவை. அந்த ஒழுக்கத்துக்கு இருந்தால் தான் ராகு கண்ட்ரோல் படும். ஸோ அதனால் அந்த படிப்பில் கவனம் வரும் மாணவர்களுக்கு. அதே மாதிரி கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வருமானம் நல்லபடியாக நடக்கும். ஆனால் எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், எதில் போடணும், எதில் போடக்கூடாது அப்படிங்கிற அந்த தெளிந்த மனநிலையோட அனுபவத்தோடு போடுங்க. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலத்தில் பிரபலமாகாதவங்க பிரபலமாகிருவாங்க. ஸோ கும்பலக்னத்தில் இருக்கிற யாராக இருந்தாலும் அந்த மீடியாஸில் வரும்பொழுது கண்டிப்பாக பிரபலமாகக்கூடிய அமைப்பு, பேச்சு பொருளாக பேசக்கூடிய ஒரு அமைப்பு, சிக்கிய பணம் கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பு, வெளிநாட்டு யோகங்கள் கண்டிப்பாக வந்து சேரும். அதே மாதிரி விசா சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதுக்குண்டான மாற்றங்கள் கிடைக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, மன அமைதிக்குண்டான ஒரு காலகட்டமாக வரப்போகுது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு நவபஞ்சம யோகம். நான் ஏற்கனவே சொன்னது அடுத்த ராசி வரக்கூடியது கன்னிராசி. கன்னிராசி பொறுத்த வரைக்கும் நான் அடுத்தது முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு கிரகங்களும் இவங்களுக்கு மெல்ல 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 சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி வேலை தூக்கிட்டு வரப்போகுது. அதில் வாழ்க்கை செழிப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இத்தனை நாளாக எது நடக்கலை அது நடக்கலைன்னு ரொம்ப நாளாக புலம்பிட்டு இருந்தீங்க. இதுக்கு மேலேயாவது கொஞ்சம் உங்களை நீங்கள் தயார் பண்ணிக்கிட்டு நீங்கள் டெவலப் பண்ணுற வழியை பாருங்கள். யார் இது மேலே நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினச்சிட்டுலாம் உட்காந்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம். உங்கள் பாதையை நீங்கள் போங்க, உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அதே போல் வேலை தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா கன்னிராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக வேலைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே போல் சாதகமாக எல்லா விஷயங்களும் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக வரப்போகுது. முதலீடுகளை செய்திருந்தால் கண்டிப்பாக முன்னேற்றத்துக்குண்டான ஒரு காலகட்டம், நல்ல லாபத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக வரப்போகுது. வேலை தொடர்பு குறுகிய நீண்ட கால பயணங்கள் எல்லாம் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸை உங்கள் மைண்டை ரிலாக்ஸேஷன் பண்ணி உங்களுக்கு வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நகர்வதற்கு உண்டான எண்ணங்களை, சிந்தனை ஓட்டங்களை கண்டிப்பாக இந்த கிரகங்கள் குருராக ஏற்படுத்தி கொடுப்பாங்க. பயணம் கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுக்குமாக. ரஷ்யா இந்த மகரம், அதே போல் கன்னி, இந்த கும்பம் மூன்று ராசிகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த நவபஞ்சம யோகம் வந்து சிறப்பாக இருக்குது. பொதுவாக நான் சொல்கிறேன், திரும்பி திரும்பி சொல்கிறது தான். உங்கள் ஜாதகத்தில் பொறுத்த வரைக்கும் இது ஏன் நான் சொல்கிறேன்னு நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. உங்கள் சுய ஜாதகத்தில் ராகு, குரு, சுக்கிரன், சந்திரன் இந்த கிரகங்கள் எல்லாம் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்து, அதே போல் திரிகோணஸ்தானத்தில் இருந்திருந்தாலும் சரி, இந்த கிரகங்கள் எல்லாம் ஒரு நல்ல சுபப்பார்வை பெற்று நல்ல அமைப்பில் இருந்தாலும் சரி, மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுத்துரும். அது தேடி கொண்டு வந்து கொடுத்துரும் எப்படி இருந்தாலும். ஆனால் கண்டிப்பாக லக்னாதிபதியோ நட்சத்திராதிபதியோ உங்கள் தசாநாதனோ கண்டிப்பாக கெட்டு போயிட்டான் அப்படின்னா கண்டிப்பாக ஜாதகம் நல்லபடியாக இருந்தாலுமே உங்களுக்கு அந்த பலன்களை கொண்டு வந்து சேர்க்காது. நிறைய பேர் வந்து கன்சல்டேஷனில் வந்து நிறைய ஜாதகங்களை நான் பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, ஜாதகம் நல்லா இருக்குது, ஆனால் அந்த ஜாதகர் அனுபவிக்க வேண்டிய பிறவி பலன்களை எல்லாம் அந்த உடலுக்கு சேர்க்க மாட்டேங்குது. அப்போ ஒரு அது வந்து ஒரு பூர்வ ஜென்ம கர்ம தோஷமாக இருக்குது, குடும்ப தோஷமாக இருக்குது, மாத்திரை தோஷமாக இருக்குது, பித்ரு தோஷமாக இருக்குது, நாகதோஷமாக இருக்குது, தடுமாறுறாங்க. அப்போ தடுமாறும்போது என்ன ஆகுது அப்படின்னா, எதை எப்படி சரி பண்ணணும்னு தெரியாமையே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜாதகர் வலுவிழந்திருக்கார். ஸோ ஒவ்வொரு ஜாதகத்திலுமே அது தடுக்கக்கூடிய ஆள் யார், எது முடக்கக்கூடிய ஆள் எது, உங்கள் ஜாதகம் எந்த காலம் வரைக்கும் சிறப்பாக வேலை செய்யும், எந்த காலத்தில் நான் நிதானமாக போகணும், எல்லா விஷயமும் அந்த ஜாதகத்துக்குள்ளேயே இருக்குது. ஸோ அதை தெளிவாக கண்டுபிடிச்சி அதை இயக்கும் போது கண்டிப்பாக எல்லா ரிசல்ட்டையும் கண்டிப்பாக பெறலாம். எல்லா கோவிலுக்கும் ஓடாதீங்க, பிரயோஜனமே இல்லை. உங்கள் ஜாதகம் எந்த கோவிலுக்கு போனால் மேட்ச் ஆகுமோ அந்த கோவிலுக்கு சென்றடையும் போது தான் நீங்கள் முழு பலனை எதிர்பார்க்க முடியும். அப்போ மற்ற கோவிலில் ரிசல்ட் வருமா அப்படின்னு கேட்டால், ரிசல்ட் வராதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ரிசல்ட் வரும். ஸோ கண்டிப்பாக இறைவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டே தவிர உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய சில தெய்வம்னு ஒன்று இருக்குது. அது அதை தொடும்போது தான் நீங்கள் எதிர்பார்க்கறதெல்லாம் அதை செஞ்சு கொடுக்கும். ஸோ அதை பற்றின டீட்டெயிலும் உங்கள் ஜாதகத்துக்குள்ளே தான் இருக்குது. ஸோ தெளிவான கன்சல்டேஷன் நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னா கீழ்கண்ட ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி அன்று திருவண்ணாமலையில் வந்து பார்த்திங்கன்னா கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர கேலண்டர் வந்து ஒரு முந்நூறு பேர் கொடுக்க போகிறோம். ஸோ அதுக்குள்ள ஸ்டால் வந்து சீக்கிரமாக அரேஞ்ச் ஆகிட்டு இருக்குது. அதை பற்றின இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு நாளைக்கு அதை பற்றின அப்டேட்ஸ் நான் உங்களுக்கு தெளிவாக கொடுக்குறேன். காத்திருங்கள். நற்பவி நற்பவி நல்லதே நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.